ஆ நாங்கள் நெசப்பாக்கத்துலேருந்து பேசுகிறோம். ராஜராஜேஸ்வரி கோயில். இங்கே வந்து உருவத்தில் தான் இருக்காங்க சிவன். எல்லா இடத்துலையும் வந்து லிங்க வடிவத்தில் இருப்பாங்க. இங்கே உருவ வடிவத்தில் அம்பாலோட சேர்ந்து இருக்காங்க. அது ரொம்ப விசேஷம் இந்த கோவிலில். இங்கே உருவத்தில் இருக்காங்க, கூட பார்வதியும் இருக்காங்க. ரொம்ப விசேஷம். அன்னாபிஷேகத்து அன்னைக்கு ரொம்ப விசேஷம் இந்த கோயிலில். ரொம்ப நல்ல எல்லா இதுவுமே கிடைக்குதுன்றதுனால இன்னைக்கு ஸ்பெஷல் ரொம்ப. எல்லாரும் கூட்டமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எல்லாரும் வந்து வேண்டுறது எல்லாமே கிடைக்குது.
இல்லம்மா, இப்ப அபிஷேகம் பண்றது அபிஷேகம் பண்ணிட்டு போடுங்க.
தீபாவளி நாங்கள் மூடி வச்சுக்கோங்க, அங்கே வச்சுக்கோங்க.
இது இல்லைங்க, இன்னொன்னுங்க.
இது இல்லை, இன்னொரு சும்மா வந்துச்சு போங்க. அது கொடுக்க மாட்டாரு கூட்டம். இது இல்லை,
அவ்வளோதான். அவர் இதோ வரைக்கும் எந்த சொன்னா
அது இல்லை, இன்னொரு அது அது அடுத்தது ஆ சந்தனா.
அடுத்தது அதான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஓகே, அவ்வளோதான் அவ்வளோதான்.
லைனு
பால் இருக்கா, தயிர் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு, எல்லாமே இருக்கு.
பஞ்சாமிர்தம்.
பஞ்சாமிர்தம் எனக்கு ஆமாம், நீ எது கொடுத்தாலும் சரி தான். ஒன்று எடுத்து கொடுத்துருங்க.
அண்ணா அவன் கவர் ஒன்று ஏற்பாடு பண்ணா. ஆ எனக்கு ஒப்புவோம்.
இப்படி ஒரு பத்து பீஸ் கொடுங்க.
அது வரல, இன்னும் வரல.
ஏங்க மஞ்சளாமா
ஆ
ஒரு பத்து பீஸ் கொடுங்க. ரைட்டு ரைட் தான். இதில் ஊற்றுங்க. அவங்க வண்டி அவங்க வந்து பா இது வந்து ஊற்றுனாங்க.
அண்ணா பகவானே பகவானே சாமி ஆளே ஊற்றிட்டு கொடுங்க, நாலு ஊற்றுங்க.
அவருக்கு தெரியாத தெரியாத ஒன்று தெரியுது.
இன்னைக்கு சாத்திர ஒவ்வொரு அரிசியும் ஒரு அரிசியும் ஒரு சிவலிங்கம் சொல்லுவா. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில சாப்பாட்டுக்கு என்னைக்குமே கஷ்டம் வரக்கூடாது.
அன்பார்ந்த ஆன்மீக பெருங்குடி மக்களே, நமது கன்னியம்மன் உள்ளுரை ராஜராஜேஸ்வரன் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியானது நம் ப பக்தருக்கு பக்திக்கு தகுந்தாற்படி வசதிக்கு ஏற்றாற்போல் நடந்து முடிந்தது. இந்த அன்னாபிஷேக வேளையில் நமது ஏகாம்பரேஸ்வரமூர்த்திக்கு திவ்யமான காய்கறி அலங்காரத்திலும் காமாட்சியம்மனுக்கு காய்கறி அலங்காரத்திலும் நடைபெற்று ஸ்ரீ விசாலாட்சியம்பிகான விஸ்வநாதமூர்த்திக்கு அன்னத்தினாலே அபிஷேகம் நடைபெற்று தீபாரம் நடந்து அன்னத்தை கலைத்து மறுபடியும் சர்வாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய மகாபிஷேகம் நடைபெற்றது. அதிலே பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அம்மையப்பருடைய அருளை பெற்றுனா அன்னாபிஷேகம்னா சிவனுக்கு ரொம்ப உகந்தது. ஐப்பசி மாத பௌர்ணமி இந்த பிட்டுக்கு மண் சுமந்தா இல்லையா, அதே மாதிரி ஒரு சீடன் வந்து பசியால் வந்தார். பசியால் வரும்பொழுது சிவபெருமான்கிட்ட கேட்குறான், சிவபெருமானே எனக்கு பசிக்குது, ஏதாவது அன்னம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கும் பொழுது அவன் தலையை சொரிஞ்சுட்டு பார்க்குறார். அன்றைய தினம் பௌர்ணமி. அப்போது அதனுடைய அப்போது என்ன பண்ணுறார், அன்னமோ அன்னபூர்ணியாக அம்பாளை அவதாரியம் அவதாரம் செய்ய வைத்து இந்த அன்னாபிஷேகத்தை செய்கிறதால அதனால தான் ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் ரொம்ப விசேஷமாக பண்ணுறோம். இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டோம்னா நூற்றி நாற்பத்தி ஓரு pradhosam பார்த்த மகிமை. அன்னாபிஷேகத்தை கண்டுகளித்தோம்னா நூற்றி நாற்பத்தி ஒரு பிரசோ pradhosam பார்த்த மகிமை. சனி பிரதோஷத்துக்கு என்ன பவர் உண்டோ, சோமவார பிரதோஷத்துக்கு என்ன பவர் உண்டோ, அதே போல் தான் அன்னாபிஷேகத்திற்கும் அவ்வளோ பவர் உண்டு, சக்தி உண்டு. வேண்டுவோருக்கு வேண்டுதலை என்ன நீங்கள் கேட்டாலும் அன்றைய தினம் சிவபெருமான் கொடுத்துவார். அதனால தான் அன்னாபிஷேகம் ரொம்ப விமர்சையாக நடக்குது எல்லா கோவில்லையுமே. கங்கை கொண்ட சோழபுரத்தில் டன் கணக்கில் வடிப்பா. நம்ம தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலில் அஞ்சு டன் மூட்டையாலை அரிசியை வடித்து காலையிலேருந்தே அன்னாபிஷேகம் நடக்கும். காலையிலேருந்தே அன்னாபிஷேகம் நடக்கும். மறுநாள் தான் அதை எடுத்து எல்லாருக்குமே பிரசாதமாக கொடுப்போம். அது மாதிரி தான் நம்ம கோவிலில் எல்லாருக்குமே அந்த பிரசாதத்தை எடுத்து சாம்பார் சாதமாக பண்ணி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக கொடுக்குறோம். எல்லோரும் இந்த விழாவிலே கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வருடையும் காமாட்சி அம்பிகாவுடைய அருளை பெற்றுச் செல்லுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.